சுவாமி தரிசனத்துக்கு சுவாமி தரிசனத்துக்காக வந்திருக்கேன். இங்க வந்ததில்லை. ஸோ ரொம்ப நாள் வரணுன்ற ஆசை, அதனால இந்த வாட்டி வர முடிஞ்சுது. சடனா எடுத்த முடிவு தான். ஒரு டூ டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப கொஞ்ச நாளாவே இந்த போட்டோவும் இந்த கோவிலும் பேச்சுலயும் போற இடத்துல எல்லாம் தென்பட்டுக்கிட்டே இருந்தது. சரி, வர்றதுக்கு டைம் ஆச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தரிசனம் ரொம்ப அழகா நடந்தது.
பாக்குறது அப்படியே ஆச்சரியமா இருக்கு. இந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அரசியல் என்ன, அரசியல் அரசியல் மாதிரியே போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஆஹ் ஒவ்வொரு விதமா அவங்க அவங்களோட அபிப்பிராயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாசிட்டிவா சொல்றவங்களும் நெகட்டிவா சொல்றவங்களும் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் வரும்போது தெரியும் எல்லாமே. ஆஸ் it is இப்ப இருக்கிற தமிழ் மக்கள் ஆசைப்படுற மாதிரி அவங்களுக்கு நல்லதா கொஞ்சம் மன நிம்மதியோட உள்ள ஒரு வாழ்க்கை எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அது கிடைக்கணும்னு மத்தவங்க மாதிரி நானும் ஆசைப்படுறேன். ஸோ அதனால எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு என்னோட ஆசை. ஆஹ் அரசியலுக்கு வர்றதுதான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒருத்தங்க கேட்டாங்க, அரசியல் எனக்கு பிடிக்கும், வரணும் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு கோயிலுக்கு வந்து இந்த சுவாமி எழுதி இருக்குன்னா கண்டிப்பா வருவேன். அதுல எனக்கு சந்தோஷம் தான். எந்த கட்சின்றது அப்ப நான் சத்தியமா உங்களுக்கு சொல்லுவேன்.
இப்ப வராங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
திரைத்துறையிலிருந்து வர்றதை பத்தி தப்பு அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நல்லதானே. எம்ஜிஆர் ஐயா மட்டும் எப்படி, கலைஞர் ஐயா எப்படி, எல்லாருமே திரைத்துறை தானே. ஜெயலலிதா அம்மா எப்படி, எல்லாருமே அங்கிருந்து வந்தவங்க தானே. நம்மளுக்கு ஒருத்தங்களை பிடிக்கும் அப்படின்னு இருக்கும்போது அவங்க ஏதாவது சொன்னா, அவங்க ஏதாவது செஞ்சா அதை நமக்கு நல்லதுக்கு தான் செய்வாங்க, நல்லதுதான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள இருக்கிறதுனால திரைத்துறையிலிருந்து வரும்போது அவங்க மேல மத்தவங்க மேல இருக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாசமும் மரியாதையும் இருக்கும். அவங்க நம்மளது செய்ய மாட்டாங்களா, நல்லது பேச மாட்டாங்களா அப்படின்னு இருக்கும். அந்த ஆசையும் அந்த நம்பிக்கையும் காப்பாற்ற வேண்டியது வர்றவங்களோட பொறுப்பு. சும்மா நான் ஃபேமஸா இருக்கேன், நான் சொன்ன உடனே எல்லாரும் ஓட்டு போட்டுடுவாங்க, எனக்கு அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கு, இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கு, அது வேற, நிஜ வாழ்க்கை வேற. ஃபேன்ஸ் வேற, நிஜ வாழ்க்கையில இருக்கிற மக்கள் வேற. சோ மக்களுக்கு நம்ம நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் நம்ம நினைக்கணுமே தவிர ஃபேன் மேல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுல இருக்கக்கூடாது, அந்த ஒரு மிதப்பு இருக்கக்கூடாது. அவங்க ஆசைப்படுறது ஒரு பத்து விஷயம் அவங்க ஆசைப்பட்டா ஒரு அஞ்சு விஷயமாவது பண்ணி கொடுக்கறதுக்குள்ள மனசும் அதுக்கு தேவையான டைமும் எடுத்துக்கணும். நான் பெரியவன் சொல்லி உட்காரக்கூடாது, இறங்கி நடந்து போய் அவங்களோட சேர்ந்து செய்யணும். அதுதான் என்னோட ஆசை. யாராக இருந்தாலும், சின்ன வயசோ பெரிய வயசோ, ஆஹ் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்ல, அரசியல்னு முடிவு பண்ணியாச்சு இல்ல, பண்ணியாச்சுன்னா ஜனங்களோட சேர்ந்துதான் ஆகணும். அதுதான் உங்களுடைய கடமை. அதான் நான் சொல்றேன்.
Okay, thank you. Okay.